Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க புள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுற கதையா ஈஸ்வரி வந்துட்டு சேது கிட்ட போய், சேது சேது உங்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்பா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், என்ன சின்னம்மா என்ன இவ்வளவு பதட்டத்தோட வாரீங்க, என்னாச்சு சின்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், அது வந்துப்பா இன்னைக்கு ஒரு இடத்துல திருட்டு நடக்க போகுதுப்பா, அதை எப்படியாவது நீ தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி சொல்லவும், என்ன சின்னம்மா சொல்றீங்க, திருட்டு நடக்க போதா? திருட்டு நடக்க போகுதுன்னு உங்களுக்கு முன்கூட்டியே தெரியும்னா உடனே போலீஸுக்கு சொல்லுங்க, அதை விட்டுட்டு எதுக்கு சின்னம்மா என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், அதை ஏன்பா கேட்குற, இந்த வீட்டில் என்னென்னமோ அநியாயம் நடந்துக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் கண்டும் காணாம தான் போக வேண்டியதா இருக்கு. பாவம் தமிழ்ச்செல்வி மொய் விருந்துல கஷ்டப்பட்டு அவ சம்பாதிச்ச 1,00,000 ரூபாய் பணத்தை இன்னைக்கு காலேஜுக்கு கட்ட போறா. அந்த பணத்தை தான் ஒரு திருட்டு கும்பல் திருடுறதுக்கு பிளான் பண்ணி இருக்கு. அந்த பணத்தை அவகிட்ட இருந்து பறிக்க பாக்குறாங்கப்பா, உன்னால முடிஞ்சா அதை தடுத்து நிறுத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், என்ன சின்னம்மா அவளை பத்தி என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், எனக்கு புரியுதுப்பா, உனக்கு அவளை பத்தி பேசினா பிடிக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆயிரம் தான் இருந்தாலும் அவ உன் பொண்டாட்டி, ஆசை ஆசையா காதலிச்சு அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்ட. என்னதான் அவ பொய் சொல்லி அப்படி இப்படி இருந்தாலும் அவ உன் பொண்டாட்டி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், இங்க சேதுக்கு பார்த்தா மனசு கேட்கல. சரி அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் பேசாம அமைதியாவே இருக்காரு. சரிப்பா நான் சொல்றத சொல்லிட்டேன், நீ பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி போயிடுறாங்க. இங்க சேதுக்கு மனசே கேட்க மாட்டேங்குது. தமிழோட பணம் திருடு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காரை எடுத்து போய்கிட்டு இருக்காரு. அப்பந்தான் பார்த்தா எதிர்த்தாப்புல 4-5 பேரு ஓடி வந்துகிட்டு இருக்காங்க. என்ன தடிமாடு மாதிரி இருக்காங்க, கையில வேற பை வச்சிருக்காங்க, ஓடி வேற வராங்க, இவனுங்களை பார்த்தாலே சந்தேகமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சேது வண்டியை நிப்பாட்டி அவங்க கிட்ட சண்டெல்லாம் போட்டு அவங்க கிட்ட இருந்த பைய புடுங்கி பாக்குறாரு. அதுல பார்த்தா நிறைய பணம் இருக்கு. அப்பந்தான் பார்த்தா தமிழ்செல்வி வசந்தி 2 பேரும் பின்னாடியே ஓடி வந்துகிட்டு இருக்காங்க. தம்பி தம்பி ரொம்ப நன்றிப்பா, அந்த திருட்டு பயலுக எங்ககிட்ட இருந்து பணத்தை புடுங்கிட்டு ஓடி போயிட்டாங்க, அந்த பணம் அப்படியே திருடு போயிருமோன்னு நினைச்சோம், நல்ல வேலைக்கு தெய்வமா வந்து நீங்க அந்த பணத்தை எங்களுக்கு திருப்பி கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், அப்பந்தான் பார்த்தா சேதுக்கு புரியுது, சின்னம்மா சொன்னது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்துட்டு ஈஸ்வரி கிட்ட போய் பணத்தை யாருகிட்ட திருட போறாங்க, எதுக்கு திருட சொன்னாங்க என்ன ஏதுன்னு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. சரி சரி, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும் இங்க வசந்தி வந்துட்டு கையெடுத்து கும்பிட்டு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க சேது வந்துட்டு மேற்கொண்டு எதுவும் பேசாம காரை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. சின்னம்மா சின்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு சேது கூப்பிடவும், வாடா வா, நீ என்னை தேடி வருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு, என்னப்பா சேது பதட்டமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், இல்ல சின்னம்மா, நீங்க காலையில சொன்னீங்க தமிழ் செல்வி பணத்தை யாரோ திருட போறாங்க அப்படின்னு என்கிட்ட வந்து சொன்னீங்க இல்ல, அதே மாதிரி அவளோட பணத்தை திருடிட்டு அந்த திருட்டு பயலுக ஓடிட்டு இருந்தாங்க. அவங்கள நான் பிடிச்சி பணத்தை திரும்பி வாங்கி கொடுத்துட்டேன். ஆனா திருட போற விஷயம் உங்களுக்கு எப்படி முன்னாடியே தெரியும்? திருட போற விஷயம் உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்குன்னா அப்ப அத யாரு திருட சொன்னாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது யாருன்னு சொல்லுங்க சின்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், அதெல்லாம் எதுக்கு சேது, எதுக்கு அதெல்லாம், யாருன்னு சொன்னா குடும்பத்துக்குள்ள பிரச்சனை தான் வரும், அதனால இந்த விஷயத்த இப்படியே விட்டுரு, அதான் பணம் திரும்ப கிடைச்சிருச்சுல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், சும்மா சொல்லுங்க சின்னம்மா, யார் அது அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது விடாப்படியா கேட்கவும், சொன்னா கேட்க மாட்டியா சேது அப்படின்னு சொல்லிட்டு, சரி யாருன்னு சொல்றேன், இந்த சாவித்திரி இன்னும் திருந்துற மாதிரியே இல்ல, தாமரைய நீ கெடுக்காமலேயே கெடுத்துட்டேன்னு சொல்லி பஞ்சாயத்தை கூட்டி உன் பேரை அசிங்கப்படுத்தினா. இப்ப என்னன்னா அந்த சாவித்திரி தமிழ்செல்வி டாக்டருக்கு படிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தமிழ்செல்விக்கு மொய் விருந்துல கிடைச்ச அந்த 1,00,000 ரூபாய் பணத்தை ஆட்களை ரெடி பண்ணி இந்த சாவித்திரி தாம்பா திருட சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் இங்க சேதுக்கு பயங்கரமா கோபம் வருது. என்ன சின்னமா சொல்றீங்க, உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேக்குறாரு. ஆமா சேது, நான் சொல்றது உண்மைதான். சாவித்திரியும் தாமரையும் பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன், அதான் எனக்கு மனசே கேட்கல. பாவம் அந்த புள்ளையே கஷ்டப்படுற குடும்பத்தை சேர்ந்த புள்ள, அந்த புள்ள படிச்சு வாழ்க்கையில முன்னேற பாக்குது, அதுகிட்ட போய் பணத்தை திருட இந்த சாவித்திரி நினைக்கலாமா? அதான் எனக்கு மனசு கேட்காம உன்கிட்ட வந்து சொன்னேன். நல்ல வேளை நீ அந்த திருட்டு பயலுகிட்ட இருந்து அந்த பணத்தை தமிழ்செல்விக்கு வாங்கி கொடுத்துட்ட, ரொம்ப சந்தோஷமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நல்லவ வேஷம் போட்டு சாவித்திரி நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இங்க சேதுக்கு பார்த்தா சாவித்திரி மேல ரொம்ப கோபம் வருது. விட்டா 4 அறை விட்டுருவாரு போல. அந்த அளவுக்கு சாவித்திரி மேல சேதுக்கு பயங்கரமா கோபம் வருது. இப்ப என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம அப்பா கிட்ட சொல்லி இதுக்கு ஒரு முடிவெடுப்போமா அப்படின்னு சொல்லிட்டு சேது யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. இங்க ஈஸ்வரிய பார்த்தா, அடியே சாவித்திரி, இன்னைக்கு நீ தொலைஞ்சடி அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.